அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வ வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்கவிருக்கின்ற தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை ஒன்று. இந்த நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பற்றியும் நமக்கு வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றியும் தான் நாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. இந்த வருடம் முழுவதுமே நமக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம செல்வ செழிப்போடு வாழணும், பணவரவு இருந்துகிட்டே இருக்கணும், நம்ம குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நமக்கு வசிய சக்தி அப்படின்றது ஒன்று இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த பொருளோடைய வரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இந்த வசிய சக்திக்காக நாம் ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை ஒன்று அப்படிங்கும் பொழுது தமிழ் வருட பிறப்பு, அதாவது சூரியன் முதல் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு அடுத்த ஆண்டு வரைக்கும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும். அந்த நாள் முழுக்க வந்து நம்ம கெட்டதை எதையும் நினைக்கக்கூடாது, எந்த ஒரு அபசகுனமான வார்த்தையும் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கும் பொழுது விசுக்கனி காணுதல் அப்படின்றது தான் முதல் விஷயமா இருக்குதுங்க. பல வகைகள், பணம், நகை, வெ வெற்றிலைப்பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு பூஜை ரூமில் வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து படுக்கிற அறையில் வச்சுட்டு காலையில் எழுந்ததும் அந்த கனி வகைகளை பார்க்குறது அப்படிங்கிறது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு கனிவான வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணம், நகை, பழ வகைகள், இனிப்பு இந்த மாதிரியான பொருளை எல்லாம் வச்சு நம்ம ஒரு தாம்பாளத்தில் நம்ம மஞ்சள், குங்குமம், வெற்றிலை மங்களகரமான பொருட்களை எல்லாம் வச்சு நம்ம காலையில் எழுந்ததும் அதில் வந்து கண் விழிக்கிறோம். அதை வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் குளித்து முடித்த பிறகு விநாயகர் பெருமானை வந்து முதல்ல வழிபாடு செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு எந்த ஒரு காரிய தடையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவரை வழிபட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு நல்ல ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எப்பொழுதுமே வந்து முழு முதற் கடவுளை முதல்ல வணங்கிட்டு ரெண்டாவதாக வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குலதெய்வம் தான். குலதெய்வத்தை வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது நீங்கும்.
நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து நீங்கள் முறை எந்த மாதிரி முறையில் நீங்கள் ஏற்றணும், அப்போ வந்து உங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய வசிய சக்தி ஏற்படும், பணவசியம் ஏற்படும், செல்வ வசியம் ஏற்படும். நீங்கள் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு பொருளை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யார் ஒருவராக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய சில காரியங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா முயற்சி செஞ்சிட்டே இருப்பாங்க. அதுக்குரிய வேண்டுதலையும் வந்து தெய்வத்துக்கிட்ட வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படிங்கும் பொழுது நம்ம சில பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் செய்வோம். அப்படி செய்யக்கூடிய வழிபாட்டு முறையில் தாங்க ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு வந்து வசியம் செய்யக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்கும். அதனால தான் அந்த பொருட்களுடைய பெயர் வந்து நாம் வாயால் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பெயர் சொல்லாதது அப்படின்னு கூறக்கூடிய வசம்பை வச்சு தாங்க நாம் இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்ற போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து நாம் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சித்திரை முதல் நாள் அன்று நீங்கள் செய்யலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யலாம். மாதா மாதம் தமிழ் மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் உங்களுக்கு வசிய சக்தி வந்து அதிகரிக்கும். இதை யாருமே மறந்துடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இந்த தீபத்துக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த தீபத்திற்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் முந்தின நாளே வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது தாங்க நல்லது. இந்த தீபத்திற்கு வந்து நீங்கள் வசம்பு வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து புங்கை எண்ணெய் நீங்கள் வாங்கிக்கணும். இந்த வசம்பை வந்து நல்லா இடித்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த புங்கை எண்ணெய் வாங்கிட்டு வந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வசம்பு பொடியோடு நல்லா கலந்து நல்லா காய விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்பது அகல் விளக்கு, ஒன்பது வெற்றிலை, அப்படி இல்லைன்னா அரச இலை. அரச இலை வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அரச இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அஞ்சு அப்படின்ற கணக்குலேயும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாங்க. அஞ்சு அப்படிங்கிறது பஞ்ச பூதங்களையும், ஒன்பது அப்படின்றது நவ கிரகங்களையும் குறிக்கும். உங்களுக்கு எது சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தீபத்தை வந்து தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சித்திரை முதல் நாள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் ஏற்ற முடியும், எழுந்து குளிச்சுட்டு ஏற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் வழக்கம் போல் எழுந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. மாலை சந்தியா வேலைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். அப்படி நீங்கள் ஏற்றும் பொழுதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த தீபமானது நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்துக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் நெல்லை கொட்டி பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் அரச இலை கிடச்சிச்சின்னா அரச இலை வச்சுக்கலாம், வெற்றிலை கிடச்சிச்சின்னா வெற்றிலை வச்சுக்கலாம். எந்த இலை உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒன்பது தீபம் ஏற்றுவதற்குண்டான வழியை வந்து பாருங்கள். ஏன் அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய அருளும் கிடைக்கும், நவகிரகங்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒன்பது தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நீங்கள் காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வசம்பு எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. இந்த தீபத்திற்கு போடக்கூடிய திரியானது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மஞ்சள் நிறத்துலேயும் சிவப்பு நிறத்துலேயும் இருக்கக்கூடிய திரியை தான் நம்ம ஒன்றா திரித்து இந்த தீபத்துக்கு வந்து போடணும். நீங்கள் மஞ்சள் நிறத்துலேயும் சிவப்பு நிறத்துலேயும் இருக்கிற திரி அப்படியே ரெடிமேடாக இருக்குது, நீங்கள் வாங்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா பன்னீரில் மஞ்சள் குழைத்து பன்னீர்லேயே கொஞ்சம் சிவப்பு குழைத்து நீங்கள் பஞ்சு திரியில் நனைச்சி காய வச்சு அதை ரெண்டையும் திரித்து போட்டுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி போட்டு நீங்கள் தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த வருடம் வந்து உங்களுக்கு என்னென்ன நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், பொன் பொருள் சேரணும், பண சேர்க்கை அதிகரிக்கணும், திருமணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணுமா, இந்த மாதிரியான உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. கொஞ்ச நேரம் பூஜை அறையில் இந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான உங்கள் மனதிற்கு தோன்றக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா நீங்கள் வந்து இந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பிரபஞ்சமும் சரி நவ கிரகங்களும் சரி வசியமாகி உங்களுடைய வேண்டுதலை வந்து கூடிய விரைவில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலன் அப்படின்றது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. இதில் வந்து எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இதை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.